வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah கார்ஸ்ல டிஎன் இருபத்தி ரெண்டு டிசி எழுபத்தொன்னு தொண்ணூத்தொன்னு வண்டி போட்டாங்களே. டாடா இண்டிகோ ஷாப் வீடியோல போட்ட ஃபர்ஸ்ட் வண்டி தான். ஷாப் வீடியோல போட்டு பதினாலு வண்டி போட்டேன். அந்த வண்டி ஒரு வண்டி கூட இப்போ என்கிட்ட இல்லைங்க, எல்லாமே கொடுத்துட்டேன். கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்குறோம் சார். அன்னைக்கே அட்வான்ஸ் கேட்டார், ஒரு வாரத்துக்கு முன்னே கேட்டார். இன்னைக்கு மட்டும் மூணு வண்டி கொடுக்குறேன். ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு, இன்னொரு வண்டியை முடிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. மூணாவது மூணு வண்டி கொடுக்க போறோம். இது டாடா இண்டிகோ சோலோட் ஆயிடுச்சுங்க. எங்க எடுக்கிறோன்னா செங்கம், திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்துல இருந்து வந்து எடுக்கிறாங்க. வண்டி பக்கா கண்டிஷன் இருந்தது, சோலோட் ஆயிடுச்சு. இதை புக்கு கொடுக்குறேன், அவர் கமான் சொல்லுவார், கேட்டுங்க.
வாங்கி
வாங்கிக்கங்கப்பா, வாங்கிக்கோங்க, வாங்கிங்கம்மா, கை வச்சு வாங்குங்க எல்லாரும். நீ உங்க வாங்கிப்பா, பேசுங்க.
நான் சப்ஸ்கிரைபர் தான், மூணு வருஷமாக வீடியோ பார்த்துங்கிறேன். இண்டிகோ போட்டுருந்தார் போன வாரம், வண்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. வந்து அட்வான்ஸ் கட்டு.
இன்ஜின்லாம் செக் பண்ணிட்டீங்களா? எப்படி இருக்குது?
ஆ நல்லாயிருக்கு. நான் மூணு வருஷம் பார்த்துங்கிறேன். அவர் கொடுக்குறது எல்லாம் பொருள் ச சுத்தமாக தான் இருக்குது. அட்வான்ஸ் கட்டு போனால் இன்றைக்கி பிடிச்சது, அமௌண்ட்டு கட்டி எடுத்துக்கினேன்.
ஏசிலாம் செக் பண்ணீங்களா?
ஆ ரொம்ப சந்தோஷம் வண்டி எடுத்தது.
சரிப்பா, ரொம்ப பொறுப்பா வச்சுங்க.
ரொம்ப.
நன்றிம்மா, நன்றி, பொறுப்பா வச்சுங்க, நன்றி நன்றி.
பொறுப்பாக வச்சுக்கோங்க.
வண்டி கொடுத்துட்டோங்க. டாடா இண்டிகோ, இண்டிகோவே என்கிட்ட இல்லைங்க. எப்பனா ஒன்று வருது வித்துட்டு. விஸ்டாவும் பாருங்க கொடுத்துட்டேன். நேற்று போட்ட வண்டி என்கிட்ட இல்லை. கொடுக்குற போல் சுத்தமாக கொடுப்போம். டெலிவரி ஆயிடுச்சு. வண்டி பக்கா கண்டிஷன். இப்போ டாடா இண்டிகா சிங்கிள் ஓனர்ல இருக்கு. சிங்கிள் ஓனர் இண்டிகா இருக்குங்க, பக்கா கண்டிஷன்ல. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இந்த சேஸ் நம்பர்லேருந்து எல்லாமே சொல்லிடுவோம். எல்லாமே கரெக்டாக இருந்தால் தான் நிற்க வைப்போம். பக்கா கண்டிஷன் அந்த வண்டி தெளிவாக இருந்துச்சுங்க. சென்ட்ரல் லாக்கு எல்லாமே வந்துடும். Full option, A C, power steering, power window, central lock எல்லாம் வந்துடும். சார் கரெக்டாக இருக்குங்களா நம்பரு? சரிங்க சார், பொறுப்பாக வச்சுங்க. ஆ இண்டிகா இருக்குங்க. இப்போ அடுத்தது விஸ்டா ஒன்று அப்டேட்டில் வந்திருக்கு. இன்னைக்கு ஈவினிங் பிடிக்கிற வீடியோ. இதுவும் சூப்பராக ஒரு வண்டி வந்திருக்கு. டாடா கிராண்ட் ஒன்று வந்திருக்குங்க. இது ரெண்டை வச்சு பிடிக்கிறேன் பாருங்க. மற்ற வண்டியெல்லாம் காலி, நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இப்போ இடமே காலியாக இருக்குங்க. நாலு வண்டி தான் இருக்கேன்ட்டு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ஈகோ இருக்குது, டவரா இருக்குது, ஜஸ்ட் இருக்குது, இனோவா இருக்குது. கொடுக்குற பொருள் சுத்தமான பொருள், தெளிவாக இருந்தால் தான் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். நல்ல பொருள் கொடுக்குறோம். Bismillah cars நம்பி நிறைய பேர் வராங்க. நேற்று மூணு வண்டி கொடுத்தேன், இன்னைக்கும் மூணு வண்டி கொடுக்குறேன். கொடுக்குறது தெளிவாக கொடுப்போங்க. நேரில் வந்து பாருங்க, நம்பி வாங்க, கரெக்டாக எடுத்துன்னு போங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் அப்டேட் பண்ணுறோம், டெய்லியும் கொடுக்குறோம். நன்றிங்க. பூஜை போட்டு எடுத்துன்னு போகிறாங்க. இண்டிகோ சிங்கிள் ஓனர் போட்டதுங்க, கொடுத்துட்டேன். இந்த வண்டியை நம்பி வந்துடாதீங்க. நிறைய வண்டி கொடுத்துட்ருக்கேன், நிறைய வண்டி சோல்ட் அவுட் என்கிட்ட. தர பொருளை தரமாக கொடுக்குறோம், அதனால தான் டெலிவரி ஆகுது. வித்துன்னு இருக்குது நம்மள்ட்ட. இனோவா சூப்பராக இருக்குங்க. இந்த இனோவாவும் வீடியோ போடுறேன் பாருங்க. இனோவா டவரா ரெண்டும் போடுறேன், ரெண்டுமே பாருங்க, பக்காவாக இருக்கும். தெளிவாக இருந்தால் தான் நம்ம கொடுப்போம். இதை கிளம்போதுங்க, பூஜை போட்டாங்க. நம்மளால நிற்க முடியல, அவ்வளோ வெயில் அடிக்குது. கிளம்புறாங்க. பூஜை எல்லாம் போட்டு வச்சவங்க டெலிவரி எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்பாங்க. தெளிவாக இருந்தால் தான் நம்ம கொடுப்போம், தெளிவெல்லாம் கொடுக்க மாட்டோங்க. பொறுப்பாக வச்சுங்க. லாக் அன்லாக் ரீச் பண்ணிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஆ சரிங்க, நல்லா இருக்கும். அப்படியே வச்சுங்க பொறுப்பா. சரி, ஆ கிளம்பிச்சுங்க வண்டி. வண்டி கிளம்பிச்சு. பூஜை போட்டாங்க. பூஜை போட்டு அவங்க மனசார அவங்க வண்டியை தந்துறாங்க. தர பொருளை தரமாக கொடுக்குறோம். நேரில் வந்து பாருங்கள். பிஸ்மில்லா காசில் தெளிவாக இருக்கும். காலியாக இருக்கு பாருங்கள் இடமே. எவ்வளோ வண்டிலாம் நான் நிற்க வச்சு போட்டிருக்கேன். இருபத்தி ஆறு வண்டிலாம் நிற்க வச்சு இங்கே வீடியோ போட்டிருக்கேங்க. இன்றைக்கி நாலு வண்டி தான் வச்சுனுங்க. கொடுத்துட்டேன். நல்ல பொருள்லாம் கொடுத்துட்டேன். வருது, வந்தோன்னா அப்டேட் பண்ணுறேன். இந்த விஸ்டாவை பாருங்கள், இதுவும் சூப்பராக இருக்கும். போடுறேன் பாருங்கள்.